ஒரு துறவி ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் போனார். சாமி, நான் கடவுளை அடையணும். சரி, நல்லா அடைங்க அப்படின்னாரு துறவி. அதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு. இதுக்கு நிறைய வழி இருக்கு, உங்களுக்கு என்ன மாதிரி வழி வேணும் அப்படின்னு துறவி இவரை கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி அடுத்த கேள்வியை கேட்டார். இப்ப அந்த போய் கேள்வி கேட்டவர் சொன்னாரு, கடவுளுக்கும் எனக்கும் எவ்வளவு தொலைவுன்னே எனக்கு தெரியல, அவர் எங்க இருக்காருன்னே தெரியல அப்படின்னு இந்த மனிதர் சொன்னார். அப்ப துறவி ஒரு பதில் சொன்னாரு, ஒரு தாளை எடுத்து உனக்கு எதெல்லாம் உலகத்துல பிடிக்குங்கிறத வரிசையா எழுதுன்னாரு. இந்த மனுஷன் எழுத ஆரம்பிச்சாரு. அவரை பிடிக்கும், அவர் மனைவியை பிடிக்கும், குழந்தைய பிடிக்கும், ஆஹ் அம்மாவை பிடிக்கும், அப்பாவை பிடிக்கும், ஆஹ் நல்லா சாப்பிட்றதுக்கு பாயாசம் பிடிக்கும், கட்டி கட்டியா தங்கம் பிடிக்கும், அப்படி வரிசையா பட்டியல் நீண்டு கொண்டே போனது. இந்த காகிதத்தை வாங்கி அந்த துறவி பார்த்துட்டு சொன்னாரு, உனக்கும் இறைவனுக்கும் ஏழு மலை இல்ல, ஏழு ஜென்மம் ஆனாலும் கிட்டத்துல போகவே முடியாது. ஏன் சாமி இத்தனை பெரிய தூரத்தை நீ வச்சிருக்கியேப்பா, இதுல இருக்கக்கூடிய பட்டியல்ல ஒன்னொன்னையா நீ என்னைக்கெல்லாம் குறைச்சிட்டு வர்றியோ அப்பதான் இறைவனுக்கும் உனக்குமான அந்த தூரம் குறையும் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நமக்கு எதெல்லாம் உலகத்தில் வெளிப்பற்றாக இருக்கின்றனவோ அதோடு சேர்ந்து நாம் பயணத்தை செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் உள்ளே அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய இறைவனை மறந்து விடுகின்றோம். புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. அவன் தூரத்தில் இருப்பான். யாருக்கெல்லாம் தூரத்தில் இருப்பான்? தன்னை பற்றி சிந்திக்காதவர்கள் அல்லது சிந்திக்க தெரியாதவர்கள் அல்லது அதை விட்டு வேறு சிந்தனைகளிலே ஆழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அவனுடைய அந்த இருப்பிடம் என்பது மிக தொலைவாக இருக்கும். ஆனால் அவனை நாம் நினைத்து விட்டால், வணங்கி விட்டால், ஒரு நொடி நேரம் நாம் மனதிற்குள் தியானித்து விட்டால் ஓடோடி வந்து நமக்குள்ளே அமர்ந்து கொள்ளுவான். அதைத்தான் அடுத்த வரியிலே சொல்லுகிறார், கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க என்று.